எனக்கு தெரில, இதெல்லாம் அரசியல் பண்ணுவாங்க. ஒரு மனிதனுடைய இறப்பை இழிவுபடுத்தி அதில் ஆதாயம் தேடி இப்படி இல்லாமல் வந்து அரசியல் பண்ணுவாங்க. இது மாதிரி கேடுகட்ட ஒரு புத்தி யாருக்கு இருக்குன்னா வேற யாருக்குங்க, திமுக காரனுக்கு தான். திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் RS பாரதி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மறைந்த தமிழகத்தினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் vijayakanth அவர்களுடைய இறப்பை இழிவுபடுத்தும் விதமாக வந்து ஒரு வார்த்தை பேசி விட்டுருக்காருங்க. vijayakanth அவர்கள் வந்து திமுகவுக்கு எந்த காலகட்டத்திலையும் ஆதரவாக இருந்ததில்லை. vijayakanth அவர்கள் மட்டும் திமுகவிற்கு ஆதரவாக இருந்திருந்தால் அன்னைக்கு காலகட்டத்துக்கு வந்து kalaignar, அதாவது ஆட்சியில் முதலமைச்சராகவே இருந்திருப்பார். எந்த ஒரு காலகட்டத்திலையும் வந்து கேப்டன் வந்து எங்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்கிறாரு. டே, ஒரு நல்ல மனுஷன்டா, நல்லவங்களுக்கு தான் ஆதரவு கொடுப்பாரு, உங்களுக்கு எப்படா சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்றது நம்மளுடைய பதில். ஸோ இதில் விஷயம் என்ன அப்படின்னாங்க, இப்போது vijayakanth இறந்ததுக்கு பிறகு வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, vijayakanth எங்களுக்கு வந்து சப்போர்ட்டே பண்ணலை, எந்த ஒரு காலகட்டத்திலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. பட் இருந்தாலும் அவருக்கு நாங்கள் வந்து அரசு மரியாதை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி தம்பட்டம் அடிச்சிருக்காங்க அவங்களுடைய தற்பெருமையை. இதில் நான் கேட்குற ஒரு கேள்வி என்ன அப்படின்னாங்க, அதாவது உங்கள் கழகத்தினுடைய மிக முக்கியமான தலைவர் உதயநிதி அவர்களுடைய பாட்டன், ஸ்டாலின் அவர்களுடைய தகப்பன், அவர் முன்னாள் முதலமைச்சர்னு வச்சுப்போமே, அவர் இறக்கும்போது கத்துறாங்க, கதறினாங்க. பொதுவாக அதிமுகவினுடைய மிகப்பெரிய ஒரு எதிரி திமுக, அந்த திமுகவினுடைய தலைவர் இறந்து போகிறாரு, கத்துறாங்க, கதறாங்க. அப்போது ஆட்சியில் இருக்கிறது வந்து அண்ணார் எடப்பாடியார், ADMK அவங்க ஆட்சியில் இருக்காங்க. கெஞ்சறாங்க, எதுக்காக? எப்படியாவது வந்து எங்கள் தலைவனை வந்து மெரினாவில் அடக்கம் பண்ணிடணும் அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துல எடப்பாடி அவர்கள் வந்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தா உங்கள் தலைவர், அதாவது ஏடிஎம்கேவுடைய மிகப்பெரிய ஒரு எதிரி, அவர் பழி வாங்கணும்னு நினச்சிருந்தா, எடப்பாடியார் அவர்கள் வந்து பழி வாங்கணும்னு நினச்சிருந்தா இந்த இடத்துல மெரினா கடற்கரையில் உங்கள் தலைவனோட சமாதி இருந்திருக்குமா? உங்களால் அடக்கம் பண்ணியிருக்க முடியுமா? ஆனால் இதை மறைமுகமாக பண்ணது வந்து எடப்பாடியார் அவர்கள். என்னதான் வந்து எதிர்கட்சியாக இருந்தாலும் தலைவருக்குரிய மரியாதையை பெருந்தன்மையாக கொடுத்தவர் எடப்பாடியார் அவர்கள். ஆனால் இது எந்த ஒரு இடத்துலையாவது ADMK சொல்லியிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுதான் வந்து ஏடிஎம்கேவினுடைய பெருந்தன்மை, எடப்பாடி அவர்களுடைய ஆளுமை. ஆனால் இவங்க அரசு மரியாதை கொடுத்துட்டாங்களாமா, அதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, கேப்டன் அவர்கள் எப்படியாவது அந்த கட்சி தேமுதிக வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும், அவர் இல்லை, அவருடைய அனுதாபத்தினால வந்து அந்த அனுதாபத்தினால எப்படியும் வந்து அந்த கட்சிக்கு வாக்கு வரும், அதை வந்து நம்மளுடைய வெற்றிக்காக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கீழ்த்தனமாக வந்து ஒரு பிளானை போட்டு பேசி விட்ருக்காங்க. இது ஒரு அரசியலுங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆண்டிமுத்து ராசா அவர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து பேசின ஒரு வார்த்தை, அதுக்கு எடப்பாடி சொன்ன ஒரே ஒரு பதில், அதாவது உங்களை மாதிரி நாங்கள் இல்லை, ரொம்ப கீழ்த்தனமாக பேசக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை, அந்த கழகத்தை சார்ந்தவங்களும் இல்லை, அது மாதிரி வந்து ஆதாயம் தேடணுன்றது எங்களுக்கு அவசியம் கிடையாது, உங்கள் அளவுக்கு நாங்கள் வந்து கேவலமாக பேசணுன்றது எங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, உங்கள் அளவுக்கு வந்து உங்களுடைய வரலாறு என்னன்றது எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் உங்கள் அளவுக்கு வந்து கேவலமாக பேசணுன்றது அது அரசியல் நாகரிகமாகாது அப்படின்னு சொல்லி மிக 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 வந்து ரொம்ப மென்மையாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிட்டு போகிறார். இப்படி இருக்கும்போது ஆனால் இப்படி ஒரு தலைமை உருவாகிட்டு இருக்காப்புல. ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய பேச்சுன்றது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதுதாங்க திமுக, இதுதான் திமுக. இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும். ஸ்பெயின் போயிட்டு வந்தாங்க நம்ம முதலமைச்சர். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இத்தனாயிரம் கோடியை கொண்டு வந்தோம், அத்தனாயிரம் கோடியை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. இதனால் இத்தனாயிரம் பேத்துக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியாக பார்த்தா பெருந்துறையில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி பேரை சொல்லி இவ்வளோ முதலீடு கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. நம்மளும் கேட்டாங்க சோசியல் மீடியாவில், பெருந்துறையில் இருக்கிற கம்பெனி இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கு நீ எதுக்கே ஸ்பெயின் போன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டு விட்டாங்க. இதுவும் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து துபாய் போன போதும் சரி, இப்போ ஸ்பெயின் போன போதும் சரி, ஒன்றும் பண்ணலை அப்படின்றது தான் உண்மை. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இது உங்கள் அப்பா வீட்டு பணமா, உங்கள் அப்பா வீட்டு பணத்தை கேட்டோம் அப்படின்னு கேட்டாப்புல. ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. அதே போல் ஸ்பெயின் போகும்போது வந்து இந்த செலவு ஒரு பட்டியல் இருக்குது, வெளியிட்டிருக்காங்க சோசியல் மீடியாவில். ஸோ இதெல்லாம் யாருடைய பணம் மிஸ்டர் ஸ்மால் சுடலை, இது யார் விட்டு அப்போ போனோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் வசதியாக போகும் தமிழக மக்களுக்கு. ஓகே, இதோ நம்ம முடிச்சிருப்போன்றது கிளம்புறது. நான் சதீஷ், பாய்.